பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நூறு நாட்களை கடந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்கள் அம்பேத்கர் நினைவு நாளை ஒட்டி சென்னை பெரியமேட்டில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயலானி இணைகிறார். வணக்கம் ஜெயலானி, பணி நிரந்தரம் தொடர்பாக நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டம் தொடர்பான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. தூய்மை பணியாளர்கள் கடந்த நூறு நாட்களுக்கு மேலாக போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இவர்களது கோரிக்கை என்பது ஏற்கனவே என் யூ எல் எம் திட்டத்தின் கீழாக மாநகராட்சியின் ஒப்பந்த பணியாளர்களாக பணியாற்றி வந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தற்போது அவர்களை பணியிலிருந்து நீக்கி இந்த தூய்மை பணிகள் முழுவதையுமே தனியார் மயப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள்ல இந்த அரசு ஈடுபட்டு வருவதாக அதனை கண்டித்து கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி போராட்டத்தை தொடங்கினார்கள். அன்று முதல் இன்று வரை தொடர்ச்சியாக இந்த மூன்று மாதங்களில் போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். ஆனால் போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுவது தொடர்பாக இந்த அரசு எல்லளவும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கில் தொடர்ச்சியாக காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்திலும் தூய்மை பணியாளர்கள் மேற்கொண்டார்கள். கடந்த பன்னிரண்டு நாட்களுக்கு மேலாக ஒரு ஆறு தூய்மை பணியாளர்கள் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது ஆறு நாட்களுக்கு மேலாக மேலும் நாலு உண்ணா தூய்மை பணியாளர்கள் உண்ணாநிலை போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். நேற்றைய தினம் தலைமைச் செயலகத்தை நோக்கி பேரணியாக சென்று முதல்வரை சந்தித்து தங்களது கோரிக்கை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை மனு அளித்த அந்த தூய்மை பணியாளர்களும் வலுக்கட்டாயமாக கைது செய்யக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. அதுபோன்று தூய்மை பணியாளர்களுடைய இந்த போராட்டங்களை ஒடுக்கக்கூடிய செயல்களிலும் சமூக நீதி பேசுகின்ற அந்த அரசு தூய்மை பணியாளர்களுக்கு எந்த ஒரு சமூக நீதியையும் வழங்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக இன்றைய தினம் அம்பேத்கரின் நினைவு நாளையொட்டி சென்னை பெரியமேடு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அம்பேத்கர் திருவுருவச் சிலைக்கு முன்பாக அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்தி அவர் முன்பாக தங்களது கோரிக்கை மனுவை அந்த சிலை முன்பாக அம்பேத்கருக்கு வழங்கும் விதமாக அவரிடம் வழங்கி அந்த சிலை முன்பாக நின்று தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பியவாறும் கையில் பதாகைகள் ஏந்தியபடியும் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த மனு கொடுக்கும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களை உடனடியாக கலைந்து செல்லும்படி காவல்துறையினர் தற்போது வற்புறுத்தி வருகிறார்கள். ஆனால் எங்களது கோரிக்கை நிறைவேற்றுவது தொடர்பாக முதலமைச்சரோ அல்லது துணை முதலமைச்சரோ மாநகராட்சி நிர்வாகமோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை கூட செய்யவில்லை. தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். ஆனால் எங்களது கோரிக்கை நிறைவேற்ற இந்த அரசு முன்வராத காரணத்தினால் எங்களது கோரிக்கை எங்களது போராட்டம் தீவிரமடையும் என்று எச்சரித்த அவர்கள் வருகிற தேர்தலில் எங்களது கோரிக்கை நிறைவேறவில்லை எனில் வருகிற தேர்தலில் திமுக அரசுக்கு எதிராக நாங்கள் வீடு வீடாக சென்று துண்டு பிரச்சாரம் செய்வோம், முதல்வருக்கு எதிராக நாங்கள் போட்டியிடவும் செய்வோம் என்பதாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். எனவே உடனடியாக அவர்களது கோரிக்கை நிறைவேற்றுவது தொடர்பான அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதே தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மாலதி.
தூய்மை பணியாளர்களின் போராட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி ஜெயலானி.
டாக்டர் அம்பேத்கர் கிட்ட, தொழிலாளர்களுக்காகவே இருக்கிற அம்பேத்கர் கிட்ட நாங்கள் நீதி கேட்டு எங்களுடைய கோரிக்கையை அவர்கிட்ட சொல்றதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் எத்தனையோ போராட்டத்துலலாம் கலந்துருக்கோம், போயிருக்கோம். இந்த குமர குருபரன் வந்து எங்கள் வேலைக்கு தடையாக நிற்கிறாரு. அவருடைய மனைவி பேர்ல தான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காருன்ட்டு இப்போதான் எங்களுக்கு தெரிய வந்தது. அதுக்கு அதுக்கு தான் அவர் வந்து தனியார் மையத்துக்கு இவ்வளோ வந்து கடைப்பிடிச்சிட்டு ஒத்த காலில் நிற்கிறாரு. எல்லாரையும் தனியார் மையம் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே போராடக்கூடாது, ஒரு சங்கம் இருக்கக்கூடாது, எல்லாரையும் அடக்குமுறையில நம்மளை அடிமையை ஆக்கிக்கணும் அப்படின்ட்டு அவருடைய மனைவி பேர்ல கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு. நாங்க இது நாலு மாசமா போராடிட்டு இருக்கோம். வேலை இல்லை எங்களுக்கு, வீட்டு வாடகை கட்ட முடியல, பசங்க எல்லாம் நாங்க ஃபீஸ் கட்ட முடியல. எத்தனை நாளைக்கு தான் நாங்களும் போராடிட்டு இருக்கோம். நாலு பெண்கள் உயிருக்கு பணைய வச்சு நாலு பேர் இருந்தாங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாங்க. பதினஞ்சு நாள் காவல் காலவற்ற உண்ணாவிரதத்துல உட்கார்ந்து இருந்தாங்க.
போராட்டம் ஓயாது. நாங்க வேற எங்க போய் மனு கொடுக்கணும்? தமிழகத்தினுடைய பூர்வ குடிமக்கள் நாங்க. எல்லாமே வந்து இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மாநகராட்சியினுடைய தூய்மை பணியாளர்கள் நாங்க. எங்களை வந்து இந்த அளவுக்கு புறக்கணிக்கிறீங்க. தீண்டத்தகாத சுவரா மாநகராட்சி சுவர் எங்களுக்காக? நாங்க வந்து விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்கள், நாங்க தாழ்த்தப்பட்டவர்கள் சொல்லி எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்க மறுக்குது இந்த அரசாங்கம். கண்டிப்பா அரசாங்கம் வந்து செவி சாய்க்கணும் எங்க எல்லாருடைய கேள்விகளுக்கும். இந்த ஜனநாயக நாட்டுல எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுது. சட்டப்படி எங்களுடைய உரிமைகள் எல்லாமே மதிக்கப்படணும். எங்களுடைய கோரிக்கைகள் கண்டிப்பா நிறைவேறும்.